Hi friends, welcome to Modern ponnu V P. இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான டீ கடை ஸ்டைலில் எப்படி மசால் வடை செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல ஒரு கப்பு கடலைப்பருப்பை நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து இதை நல்லா மெத்துன்னு அரைக்க முடியும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தண்ணியே சேர்க்காம அந்த தண்ணியை மொத்தம் வடிச்சிட்டு அந்த கடலைப்பருப்பை நம்ம சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா, சோம்பு, உப்பு, பெருங்காயப்பொடி, ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, உங்களுக்கு அது பிடிக்கும்னா பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி திக்காக அரைச்சிக்கணும். தண்ணி சேர்க்காமையே அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சிக்க போகிறோம். அப்போ மிக்ஸ் பண்ணும்போது அந்த வெங்காயத்துலேயே இருக்கிற நிறைய தண்ணி வெளியில் வருங்கிறதுனால நம்ம கிரைண்டர் மிக்சியில் அரைச்சிக்கும் போது தண்ணி மட்டும் சேர்க்காம அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சின்ன சின்ன பால்ஸாக நம்ம வந்து அதில் உருட்டி போட்டுக்கலாம். சைஸ் வந்து நம்ம இஷ்டம்தான், பெருசோ சின்னதோ நமக்கு எப்படி வசதியாக இருக்கோ அப்படி உள்ளங்கையில் நடு உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி கார்னர்ஸ் எல்லாம் ப்ரெஸ் பண்ணி அதை பெருசாக்கிட்டோம் அப்படின்னா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடும். அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ஆயில் வந்து ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் போதும், ரொம்ப லோவும் வேணாம், ரொம்ப ஹையும் வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் ஆயிலை வச்சு நல்லா இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா கம்ப்ளீட்டாக கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வந்து நம்ம அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். பபுள்ஸ் எல்லாம் ஃபுல்லாக ஸ்டாப் ஆகிறது தான் இதில் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு அப்படிங்கிற வந்து ஒரு பதம்னு சொல்லுவாங்களே பார்த்தீங்களா. அப்போ பபுள்ஸ் எல்லாம் ஃபுல்லாக ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் நம்ம கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி ஆயிலேருந்து நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இது பண்ணுறது ரொம்ப ஈஸி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much for watching.